எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு மாரடைப்பு வராமல் இருக்கவும், தலையில் பிளட் வெசலில் பிளாக் ஏற்பட்டு வரக்கூடிய ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் வராமல் இருக்கவும் பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் கொழுப்பு நிறைய இருக்குது. அதாவது புரதம், கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு இதெல்லாமே முக்கியமான சத்துக்கள் தான். ஆனால் உடம்புக்கு புரதத்தை தவிர கார்போஹைட்ரேட் அதிகமாக இருந்தாலோ கொழுப்பு அதிகமாக இருந்தாலோ பெரிய பிரச்சனைங்க. இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா சுகர் அது அதிகமாக எடுக்கும்போது அது கொழுப்பாக மாறி உடம்புல சேருது. உடம்புல கல்லீரலில் போய் சேருது. அப்புறம் கண்ட கண்ட ரத்த குழாய்களில் போய் சேர்ந்து அடைப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு பெரிய பிரச்சனை, இறுதியில் மரணம் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டியது நம்ம கடமை. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னன்னா, ஒரு முக்கியமான ஒரு 5 உணவை பற்றி சொல்ல போகிறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள நல்ல கொழுப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கான உணவுகள். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உடம்புல நல்ல கொழுப்பு அதிகமாகும் போது அதுவே கெட்ட கொழுப்பை குறைச்சி நம்மளை காப்பாற்றும். இந்த 5 நல்ல கொழுப்புள்ள உணவுகளை நம்ம தேடி தேடி சாப்பிட வேண்டியது நம்ம கடமை. ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ விஷயத்துக்கு போகலாமா? உடம்புல பார்த்தீங்கன்னா HDL, அதாவது ஹை டென்சிட்டி லிப்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை கூட்டுறதுக்கு நம்ம உதவக்கூடிய 5 உணவுகளில் முதலாவது பார்க்கக்கூடிய என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய். உங்களுக்கு தெரியும், வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு சளி தொந்தரவு, அப்புறம் இதய பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நுரையீரல் பிரச்சனை, இதுக்கெல்லாமே நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. பலவிதமான வைட்டமின்கள் நிறைஞ்சு கிடக்கு. இதில் நார்ச்சத்து இருக்குது. அது நம்மளுடைய உணவு செரிமானம் அடைகிறதுக்கு உதவி பண்ணுது. ஆப்பிளை விட சிறந்த ஒரு கனி தான் நெல்லிக்கனி. அப்போ இந்த நெல்லிக்கனி சாப்பிடும்போது அது உடம்புல நல்ல கொலஸ்ட்ரால் சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தி கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்மளுடைய மாரடைப்புல இருந்தும் நம்ம பிரெயினில் வரக்கூடிய பக்கவாதத்திலிருந்தும் நம்மளை இது காப்பாற்றுது. அதனால நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு 2 நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உடம்புல உள்ள நல்ல கொழுப்பை கூட்டுறதுல கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வைக்கிறதுல ரெண்டாயிரம் இடம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய மல்லித்தூள், மல்லி விதைகள் தெரியும் இல்லையா? சூடான கொதிக்கிற நீரில் போட்டு அப்படியே நீங்கள் காய்ச்சி கூட குடிக்கலாம். சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். பொதுவாக அந்த பவுடரை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணி சாப்பிடலாம். இப்படி பண்ணும்போது இது உடம்புல உள்ள நல்ல கொழுப்பை கூட்டுது அப்படின்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பூண்டு. இந்த கார்லிக்னு சொல்லக்கூடிய பூண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க. மாரடைப்பை தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா உடம்புல அங்கங்கே தங்கக்கூடிய அந்த கழிவுகளை நீக்கி நச்சுகளை நீக்கி நம்மளை பாதுகாக்குது, நல்ல கொழுப்பையும் கூட்டுது. அதனால நம்ம வந்து பூண்டு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, சமையலுக்கு முக்கியமான ஒரு பொருள் தான். அதனால அதிகமாக பயன்படுத்துங்க. நல்ல கொழுப்பை கூட்டுறதுல நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா டீ. அதில் எல்லா டீயும் கிடையாதுங்க. கிரீன் டீ, பிளாக் டீ அந்த மாதிரி இதெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. உடம்புல கழிவுகளை நீக்குது. இதில் சுகர் மட்டும் கலக்காமல் நீங்கள் பயன்படுத்தணுங்க. இனிப்பு இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த டீயோட மகிமை நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா நம்ம இனிப்பு இல்லாமல் குடிக்கணும். கிரீன் டீ பிடிக்காதவங்க பிளாக் டீ கூட எடுத்துக்கலாம். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளூ டீன்னு சொல்லக்கூடிய அந்த சங்கு புஷ்பம் இருக்கு இல்லையா, அந்த பூ கலந்த டீ, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ அந்த இலை டீ அதெல்லாம் கிடைக்குது. அதெல்லாம் கூட ஒரு சூப்பரான விஷயம் தான், அதை நீங்கள் சாப்பிடலாம். உடம்புல நல்ல கொழுப்பை கூட்டி கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுல கடைசி இடம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ஆயில் இல்லாமல் சமையலே பண்ண மாட்டோம். ஆயில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
எந்த ஆயில் சாப்பிட்டா நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா பேர்லேயே இருக்குது பாருங்கள், நம்ம ஊர் நல்லெண்ணெய். அதனால தான் நல்லெண்ணெய்னு பேர் வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது, கெட்ட கொழுப்பு கம்மியாக இருக்குது. அதனால சமையலுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ண ஒன்றும் ஆகாது. இது போக ஆலிவ் ஆயில் முடிஞ்சவங்க அதையும் யூஸ் பண்ணி பாருங்க. முடியாதவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பர், அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன அந்த 5 உணவுகள் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து இதை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்ல கொழுப்பை கூட்டி கெட்ட கொழுப்பை கரைச்சி உடம்பு வந்து பல விதமான நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்குது. இது போக அடிஷ்னலாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். மீன்கள் இருக்கு இல்லையா, அது எப்பவுமே ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து நல்ல கொழுப்பு அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு நல்ல கொழுப்பு வந்து மீன்களில் இருக்குது. எல்லா மீன் கிடையாதுங்க. சூற மீன், பாறை மீன், மத்தி மீன், வஞ்சர மீன், நெத்திலி மீன், அயில மீன், இந்த 6 வகையான மீன். இது போக சாலமன் சொல்லக்கூடிய வெளிநாட்டு மீன். இந்த 7 வகையான மீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. இது கர்ப்பிணி பெண்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே உடம்பு நீங்கள் ஹெல்த் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் சொன்ன அந்த 5 கூட அந்த 1 சேர்த்து 6வது மொத்தமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இம்யூனிட்டி பவரோடி நல்லாயிருக்கும். தேவையில்லாத அந்த மாரடைப்பு, அப்புறம் அந்த தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக் தொந்தரவு எதுவுமே இருக்காது. நல்லா ஆரோக்கியமாக வாழ்வீங்க, இது உறுதி. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், பயன்படட்டும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.